உன்னுடைய சந்ததி கர்த்தருக்குள் இருக்கணும்னா முதல்ல நீ கர்த்தருக்குள் இருக்கணும். உன் சந்ததி கர்த்தருக்கு உண்மையா நடக்கணும் நீ விரும்பினா நீ முதல்ல கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறத உன் சந்ததி பார்க்கணும். பொதுவாக ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம வாய் வழியாக சொல்கிற புத்திமதியை விட நம்ம செயல் வழியாக எதை தப்பாக செய்கிறோமோ அதை தான் நம்ம பிள்ளை மொத படிக்கும். வாய் வழி புத்திமதி எல்லாம் அது வந்து அது என்னங்க, அது வந்து ஒரு ஐடியல் லைஃபு. அதுக்கு எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் பேசுவாங்க, ஆனால் அந்த மாதிரி அவங்க நடக்க மாட்டாங்க. அதனால் நான் என்ன செய்ய வேண்டாம், அதை கடைப்பிடிக்க வேண்டாம். நானும் அதே மாதிரி சொல்லிக்கிடுவேன், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிக்கிடுவேன். ஆனால் நான் வாழ்கிறத அப்படி என்ன செய்ய மாட்டேன். இன்னைக்கு அநேக குடும்பங்கள் சீரழிகிறது, அநேக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குரிய வாழ்க்கை வாழாமல் இருக்கிறதற்கு காரணம் இந்த வசனத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த தலைமுறை கர்த்தருக்கு நேராக வேண்டுமென்றால் நீ அடுத்த தலைமுறைக்கு காரணமாக இருக்கிற நீ கர்த்தரோடு எப்படி இருக்கிறாய்? நீ நல்லா இல்லாம உன் சந்ததி நல்லா இருக்கணும் நீ எதிர்பார்க்க கூடாது. உன் தலைமுறையில உனக்கு முன் சென்ற பரிசுத்தவான்கள் பின் வைத்து போன நல்வழிகளைப் போல, மேன்மையான வழிகளைப் போல உன் சந்ததிக்கு நீ நல்ல வழியை மேன்மையான வழியை வச்சுட்டு போக போறியா, இல்லை தவறான வழியை வச்சுட்டு போக போறியா? வசனத்தை பாருங்க. கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையும் அறியாத வேற சந்ததி.
அவர் இஸ்ரவேலுக்காக செய்த அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று.
கேள்வி என்னன்னா, உன் சந்ததி கர்த்தரை அறிந்த சந்ததியாய், கர்த்தருடைய செயலை அறிந்த சந்ததியாய் இருக்கணும்னு சொன்னா நீ அதை உன் வாழ்க்கையில வெளிப்படுத்த வேண்டும்.